உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள் கடகராசி நண்பர்களுக்கு. அது என்ன சார் sukra peyarchi பலன்கள் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு மனிதனுக்கு நல்ல நண்பன் அமைஞ்சா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இடித்துரைப்பான் தோழன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இடித்துரைக்கிறதுக்கு ஒரு நல்ல தோழன் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை தரிகட்டு போகும். அப்படிப்பட்ட தோழன், நல்ல தோழன் அமையணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். எதிரி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது, எதிரியோடைய வீட்டில் இருக்கக்கூடாது, எதிரியுடைய நட்சத்திர சாரத்துலையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்கள், நல்ல பலன்கள் கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கோச்சாரத்தில் அவர் எப்படிப்பட்ட பலன்கள், சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த ஒரு 15 நாளாக தேவையில்லாமல் சண்டை போட்டுட்ருப்பீங்க. நீங்கள் சண்டை போடுவீங்க, அவங்க எதிர்வாதம் பண்ணுவாங்க, எதுக்குன்னே தெரியாது. நீங்கள் கேட்குறத அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க கேட்குறத நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் செய்ய மாட்டீங்க. இது ஈகோ கிளாஷ் போகும். இந்த ஈகோ கிளாஷுக்கு காரணமே இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் உங்கள் ஜாதக பிரகாரம் அது எப்படி இருக்குங்கிறதையும் தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பார்க்கணும். இப்போ கடக ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா, ஏதோ ஒரு சினிமாவில் டைலாக் கேட்பேன், நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்ட்டு. அது மாதிரி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்கு அவர் கெட்டவர், நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி இன்னும் சொல்லப்போனால் கடக ராசிக்காரங்களுக்கும் சரி கடக லக்னக்காரங்களுக்கும் சரி சுக்கிர தசை வந்ததுன்னா அவங்க லைஃப்பில் கஷ்டம்தான் அனுபவிப்பாங்க. அதனால் சுக்கிர தசை இல்லாமல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துக்கோங்க. வராமல் இருக்காது. நீங்கள் அதுக்கு ஜாதகம் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கடக லக்னமோ கடக ராசியோ இருந்தால் சுக்கிர தசை கெடுதல் மட்டுமே பண்ணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு இப்போ எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படின்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் தான் தரப்போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியான 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடமான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த 3ஆம் இடம் கன்னிராசி. கன்னிராசியில் அவர் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் குருவின் பார்வையில் இருந்ததுனால நீச்ச பங்க பலனை அடைஞ்சிருப்பார். அப்போ நீங்கள் ஒரு கேள்வி வரும், சார் அப்போ வந்து இந்த கன்னிராசியில் இருந்த வரைக்கும் எங்களுக்கு கெடுதல் தானே பண்ணியிருக்கணும் அப்படின்னா அப்படி கிடையாது. 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால, அந்த மறைவு ஸ்தானத்தில் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் வெற்றியை ஏற்படுத்தியிருப்பார் இந்த செப்டம்பர் 18 வரை.
இப்போது செப்டம்பர் 18லேருந்து அக்டோபர் 21 சொந்த வீட்டுக்கு போகிறார். அதாவது துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போய் அமரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், உங்கள் வீட்டில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், தங்க நகைகள் வாங்குவது, எவர் சில்வர் பொருட்கள், உங்கள் வீட்டில் வந்து அழகுபடுத்துறது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இது எல்லாம் இந்த சுக்கிரனால் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் கடந்த 20 வருஷம், இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம எடுக்கிறது வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி எடுக்கிறோம். கடந்த 20 வருஷமாக அவர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலை, பூச்சி வேலை பண்ணலை. ஆனால் அவருடைய ஜாதக பிரகாரம் 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்திருக்கார். இன்றைக்கி தான் அவர் பெயிண்டிங்க்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி காத்தால ஃபோன் பண்ணார், எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் நீங்கள் சொன்ன மாதிரியே செப்டம்பர் 18 நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு பணம் வந்தது, நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பராமரிப்பு செலவுகள், மராமத்து செலவுகள், உங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய, உங்களையே அழகுபடுத்திப்பீங்க. உங்களை வந்து நீங்கள் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இந்த ஐப்ரோ பண்ணுறது, ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் காரணமானவர். அப்பேற்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். அதாவது சுகம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட சுகம் அப்படிங்கிறது நேர்மையாக வரதா இல்லை தப்பான வழியில் வரதாங்கிறது. இதில் வந்து சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மசாஜ் பண்ணிப்பாங்க. இந்த மசாஜ் சென்டருக்கு போயிட்டு இல்லை ஹேர் ஸ்டைலிங் ஸ்டூடியோக்கு போயிட்டு மசாஜ் பண்ணிப்பாங்க, ஹேர் ஹெட் மசாஜ், பாடி மசாஜ்னு. அதெல்லாம் அதுக்கெல்லாம் காரணம் இந்த சுக்கிரன். ஸோ இந்த பார்பர் ஷாப் வச்சுருக்கிறவங்க, சலூன் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம், இந்த காலகட்டம் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை அமோகமான பலன்கள், வளர்ச்சியை தரக்கூடிய பலன்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் உங்களை அழகுபடுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களை அசௌகரியத்தை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்களெல்லாம் அப்படியே கட் பண்ணி ஒதுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. உங்கள் உடம்புல ஏதாவது அசௌகரியம் இருந்ததுன்னா அந்த அசௌகரியத்தை போக்கக்கூடிய மருத்துவ உதவிகளும் இப்பொழுது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டை அழகுபடுத்துறது மட்டும் இல்லைங்க, உங்களையும் அழகுபடுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2-3 மாதமாக சில லேடிஸ், இந்த கடகராசி நண்பர்கள் லேடிஸும் சரி ஆண்களும் சரி, மேக்கப் ஷோரூமுக்கே போய் மேக்கப் பண்ணுற இடத்துக்கே போயிருக்க மாட்டாங்க, பியூட்டி பார்லருக்கே போயிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வாரத்தில், இந்த முதல் ஒரு வாரத்துக்குள்ளார திடீர்னு பிளான் பண்ணுவாங்க, போவாங்க, அழகுபடுத்திட்டு வருவாங்க. அவங்களுடைய அவுட்லுக்கே அப்படியே மாறிடும். You will be projecting yourself. உங்களை வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை அழகுபடுத்தி அழகுபடுத்தி வெளிப்படுத்துவீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் முறையில் நீங்கள் இத்தனை நாளாக பேசுகிற விதம் வேறு, ஆனால் இப்போ திடீர்னு பேசுகிற விதம் வேறு. இப்போ நீங்கள் பேசுகிற விதம் எப்படி இருக்குன்னா, இத்தனை நாளாக நீங்கள் கரடு முரடாக பேசுவீங்க, கோபத்தில் பேசுவீங்க. ஆனால் இன்றைக்கி பேசுகிறது வந்து என்னமோ ரொம்ப ஹை ப்ரொஃபைலாக பேசுவீங்க. ஒரு பெரிய மனிதர், ஒரு 100 கோடிக்கு அதிபதியை சொத்து உள்ளவர் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி பதவிசாக பேசக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான நேரம் இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரன் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்.
வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும் சொன்ன தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு இந்த சுக்கிரன் காரணமாக இருப்பார். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துக்கே போகிறாரு. அதே சமயம் மாத்திருக்காரகன் சந்திரன் அந்த நாலாம் இடத்துக்கு வந்தால் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். ஆனால் இப்போ சுக்கிரன் போயிருக்காரு, அதனால் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ வராது. உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படணும். நான் வாடகை வீட்டில் இருக்கேன் சார், இன்னொரு வசதி வாய்ப்புள்ள ஒரு வீட்டுக்கு போகணும், டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகணும், இல்லை தனி வீட்டுக்கு போகணுன்னா இந்த டைம், இந்த செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 உங்களுக்கு அந்த புது வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் கடகராசியில் பிறந்த சிலருக்கு ஜனனகால ஜாதகத்துக்கேற்ப சொந்த வீடு வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே இந்த சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக நடத்தக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம்ங்கிறது வந்து செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தொழில், சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் பண முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். நீங்கள் ஏதாவது பேங்க்கில் MSME loan இப்போ ட்ரை பண்ணுறேன், இல்லை பர்சனல் லோன் ட்ரை பண்ணுறேன்னா இந்த காலகட்டத்தில் அந்த லோன் கிடைக்கிறதுக்கு, ஏன் லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்னா, ஆறாம் வீடுங்கிறது வந்து உங்களுடைய கடன் ஸ்தானம். அந்த கடன் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். கடன் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த கடன் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். ஸோ கடன் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகமும் அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத சந்தோஷம் மட்டுமே, ஆரோக்கிய முன்னேற்றம், தொழில் சிறப்பு, சொந்த வீடு வாங்கிறதுக்கு, சொந்த வீட்டை அழகுபடுத்துறதுக்கு, இருக்கிற வீட்டை வாடகை வீட்டை மாற்றுறதுக்கு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாதகமான பலன்கள் நடக்கணும். சுக்கிரன் மேலும் மேலும் சாதகமாக பலன்களை தரணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணால், பிராயஷ்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்குறவாளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார், அதனால் சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். எதுக்கு சிவபெருமானையும் சுக்கிரனையும் லிங்க் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த சுக்கிரனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல், குருவை காட்டிலும் விசேஷமாக பலன் கொண்டவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிர் இழந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்த ஒரே நவகிரகம் குருவுக்கு கூட தெரியாது, வேறு எந்த தெய்வத்துக்கும் தெரியாது, எக்ஸப்ட் சிவபெருமானுக்கு அடுத்தது இந்த சுக்கிரனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சுக்கிரனுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தேன்னா அம்பாள் தான். ஆனால் அம்பாளுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தேன்னா சிவன். அதனால் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக, ஏன்னா சுக்கிரனுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்ததே சிவன் தான். அதனால் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். என்னைக்கு பண்ணணுங்கிறது இருக்குது. திங்கக்கிழமை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பண்ணலாம். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை காலைகளில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்சதுன்னா சிவபெருமானுடைய அந்த நித்திய அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுங்க, இளநீர் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே குளிர்விக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் என்பதை சொல்லி, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நேரில், நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்தும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.